ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கரூர் சம்பவம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் தவெக சார்பாக மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் தவெக சார்பாக என்ன ஒரு புகார் மனு அளிச்சிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது கரூர் துயர சம்பவத்தை தடுக்க தவறிய ஆட்சியர், எஸ்பி உள்ளிட்டோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி தவெக சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையை சேர்ந்த தவெக உறுப்பினரும் வழக்கறிஞருமான கார்த்தி என்பவர் தாக்கல் செய்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரப்போகுது. அதிகாரிகள் பணி செய்ய தவறியது, கடமை தவறியது, பணியில் கவனக்குறைவாக செயல்பட்டதுதான் 40 பேர் பலியாக காரணம் அப்படின்றத அந்த ஒரு மனுவில் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு துறை ரீதியான மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு தவெக உறுப்பினர் கார்த்தி அந்த ஒரு மனுவில் உயர்நீதிமன்றத்திற்கு கோரிக்கை வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.